அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் நேற்றைய முன்தினம் திருநெல்வேலியில் ஒரு பிராமண வாலிபர் ஆன்மீக ஆன்மீக நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கும் வேளையில் டூ வீலரில் வந்த நான்கு இளைஞர்கள் அவரை தாக்கி அவருடைய பூணூலை அறுத்து ஜாதி துவேஷத்தில் வன்முறையில் இறங்கியது மிகவும் வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கிறது, அதிர்ச்சியாக உள்ளது. இது கடுமையாக கண்டனத்துக்குரியது. எங்களது உலக பிராமணர்கள் நல சங்கம் சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த வன்முறை தாக்குதலுக்கு, பிராமண வாலிபர் வன்முறை தாக்கப்பட்டதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் திருநெல்வேலியில் பெருமாள்புரம் காவல்துறை விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள், புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கேள்விப்பட்டேன். காவல்துறை உடனடியாக தாமதிக்காமல் தாக்கியவர்களையும் அவர்களுக்கு பின் இருந்து அவர்களை இயக்கியவர்களையும் உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது தகுந்த சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது தண்டனை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சரையும் காவல்துறையும் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் எங்களது உலக பிராமணர்கள் சங்கம் சார்பில். மேலும் இந்த வன்முறை தாக்குதல்கள், ஜாதி துவேஷ பிராமண ஜாதி துவேஷ தாக்குதல்கள் எதனால் முடுக்கிவிடப்பட்டுள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டின் அரசாங்கத்தில், அதுவும் தாங்கள் பதவியேற்கும் முன்னால் பதறு பதவியேற்பு விழாவில் தாங்கள் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு எதிராக சில அமைச்சர்கள், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில திராவிட முன்னேற்றக் கழகத்தை இன்று அரசியல் இருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் வேண்டுமென்றே பிராமண துவேஷத்தை கிளப்பி தமிழ்நாட்டில் தமிழர்களின் பால் ஒரு விஷக்கிருமியை தெளி தெளிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நூற்றி எட்டு கால வருட பிராமண ஜாதி துவே ஜாதி துவேஷ கட்டமைப்பு இன்றைக்கு மீண்டும் கட்டவிழ்த்து விடப்பட்டு பிராமணர்கள் மீது தாக்குதல், பிராமணர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் பிராமணர்களை பொறுத்தவரையில் பிராமணர்கள் எப்பொழுதும் அமைதியை விரும்புவார்கள். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் இந்த நாட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் கல்வி வளர்ச்சிக்காகவும் மறுபடியும் தொழில் வளர்ச்சிக்காகவும் அரும்பாடுபட்டு நேர்மையாக திறமையாக உழைத்து நாட்டு வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட பிராமணர்களை வேண்டுமென்றே விஷமத்தனமாக ஜாதி துவேஷத்தை என்ற விஷக்கிருமியை தமிழ் மக்களின் மீது தெளித்து தாக்குதல் தாக்குதல் நடத்துவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அரசாங்கத்தில் இருப்பவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள் உண்மையாக எங்கு ஜாதி கலவரம் நடக்கிறதோ, எந்த ஜாதிகள் ஜாதி கலவரத்தில் ஈடுபட்டுள்ளதோ, எங்கு எந்த இடத்தில் ஜாதி வன்முறை தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, எங்கு ஜாதி கலவரங்கள் ஏற்படுகின்றதோ அந்த இடங்களில் சென்று அவர்கள் ஜாதி கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் மீது எடுக்க திராணியற்ற தமிழக அரசு வேண்டுமென்றே அவைகளை திசை திருப்ப, அதாவது இப்பொழுது வேங்கை வயல் மற்றும் நாங்குநேரி, புதுக்கோட்டை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள பல இடங்களில் நடந்து வரும் ஜாதி கலவரங்களை, ஜாதி தாக்குதல்களை தடுக்க முடியாமல் அதை திசை திருப்ப மீண்டும் இந்த பிராமண ஜாதி துவேஷ நிலைப்பாட்டை எடுத்துள்ளது என்றால் அது மிகவும் வேதனை அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது, கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ஆகையால் முதலமைச்சரை, காவல்துறையை எங்களது உலக பிராமணர்கள் நலசங்கம் சார்பில் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த பிராமண துவேஷ பிரச்சாரங்களை தங்கள் அமைச்சர்களே துவேஷ பிரச்சாரங்கள் செய்வது, அதாவது சமீப இரண்டு நாட்களுக்கு முன்னாலே உங்கள் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஜாதி துவேஷத்தை, ஜாதி வன்மையை தூண்டும் வகையிலே பிராமணர்களுக்கு எதிராக பேசினார் ஒரு கூட்டத்தில். அதேபோல ஒரு வீடியோ வெளிவந்து கொண்டு இருக்கிறது. உங்களது அமைச்சர், கல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்பவர் பிராமணர்கள் முடிச்ச விக்கிகள் என்ற வகையிலே என்றோ ஈவேரா சொன்னார் என்பதை மீண்டும் வலியுறுத்தி முடி பிராமணர்கள் முடிச்ச விக்கிகள் என்று பிராமணர்கள் மீது ஜாதி துவேஷத்தை தெளித்துள்ளார் பிராமணர்கள். அதே போல இன்னும் பல இடங்களில் ஒரு உங்களின் செய்தி தொடர்பாளர் ராஜீவ் காந்தி என்பவன் பிராமணர்களை ஈவேரா சொன்னபடி படு நாற்பது லட்சம் பிராமணர்களை படுகொலை செய்து கொண்டிருக்க செய்திருக்க வேண்டும் என்று ஜாதி துவேஷத்தை ஜாதி வன்முறையை தூண்டும் வகையில் பேசியிருக்கிறார். இந்த கட்சியில் தங்கள் கட்சியில் உள்ளவர்கள், தங்கள் ஆட்சியில் உள்ள அமைச்சர்களாக உள்ளவர்களே இன்றைக்கு ஜாதி துவேஷத்தை கிளப்பி வன்முறையை தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து உணர வேண்டும். இவர்களை நீங்கள் தடுத்து நிறுத்தி இனியாவது இதை போல பிராமணர்கள் மீது வேண்டுமென்றே நடத்தப்படும் இந்த ஜாதி துவேஷ பிரச்சாரங்களை கட்டுப்படுத்தி பிராமணர்களும் தமிழ்நாட்டில் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து கொண்டிருப்பவர்கள், தமிழ்நாட்டிற்காக தேசத்திற்காக பாடுபடுபவர்கள் என்ற எண்ணத்தில் தயவு செய்து நீங்கள் உடனடியாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தங்க தாங்கள் முதலமைச்சரே உங்கள் தங்களையும் தங்களின் கீழ் பணிவரும் காவல்துறையும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.